பரமேஸ்வரனை பார்ப்பதற்கு திருக்கைலாயத்திற்கேதான் போக வேண்டுமா?
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா
மனதில் நினைத்தாலோ வேறு எங்காவது உட்கார்ந்து பூஜை செய்தாலோ போதாதா?
ஐயா, பசுவின் உடம்பில் இருக்கும் பாலை மடியை பிடித்து கறந்தால்தானே வருகிறது.
என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
அதன் வாலையோ காலையோ பிடித்து இழுத்தால் பால் வருமா? அதே போல் ஆண்டவனை தரிசிக்க வேண்டும் என்றால் திருக்கைலாயம் சென்றுதான் தரிசிக்க வேண்டும். என் அப்பன் ஈசன் அமர்ந்திருக்கும் திருக்கைலாய மலையை கண்டுவிட்டேன். என் கண்பற்ற பெயரை அடைந்து விட்டேன். இனி கணப்பொழுதில் சிகரத்தை அடைந்து என் அப்பனை தொழுது இந்த ஏழைக்கு அருள் செய்ய என்று வேண்டிக் கொள்கிறேன். சிவசிவா, இது என்ன சோதனை? படிகளெல்லாம் சிவலிங்கமாக காட்சி தருகின்றது. இறைவா, பார்க்கவிடமெல்லாம் உன் வடிவமாக அமைத்து விட்டால் நான் எப்படி படியேறி வரப்போகிறேன் என்று பார்க்கிறாயா?
அப்பன் திருவருள் சொப்பனமோ அப்பன் திருவருள்
எங்கும் நீயே நிறைந்திருக்கிறாய் என்பதை எனக்கு எடுத்துக்காட்ட இங்கு ஒரே வடிவமாக உயர்ந்து காட்சி அளிக்கிறாயா? ஒரு கால் இப்படியெல்லாம் சொல்லித்தால் நான் திரும்பி போய்விடுவேன் என்று எண்ணிவிட்டாயா? உன் வடிவங்களை நீ இங்கிருந்து அகற்றினாலும் இனி நான் படிகளில் காலால் நடந்து வருவதாக இல்லை. என் தலையால் நடந்து வந்தாவது உன்னை தரிசிப்பேன்.
அம்பலவாணனே ஆடிய பாதனே.